அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு பத்து நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க seven nine nine seven nine nine double zero two eight ஐ தொடர்பு கொள்ளவும்.
குலதெய்வத்தோட அனுகிரகம் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க எல்லாம் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணுமே?
முதல்ல வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும். வீட்டில் பாத்திரம் கழுவக்கூடிய இடங்கள்ல ராத்திரி நேரங்களில் எச்சி பாத்திரம் கிடக்கக்கூடாது. பூஜை ரூம்பு இல்லைன்னால் ஒரு விளக்கை மட்டும் ஒரு காலில் பொருத்தியிருந்தால் அந்த இடமும் சுத்தமாக இருக்கும். பூஜை ரூம்பு வச்சு தான் சாமி வரணுங்கிறது இல்லை. ஒரு சின்ன மண் விளக்கை வச்சாலே அங்கே சாமி வரத்தான் செய்யும். ஒரு ரூபாயில் ஒரு கோடி பேருக்கு அன்னதானம் பண்ணலாம். ஒரு ரூபாய்க்கு ஜீனியை வாங்கி அப்படி தூவிட்டோன்னா ஒரு கோடி ஜீவன்கள் அதை சாப்பிட்டு போகும். குலதெய்வத்தை உங்கள் வீட்டில் வந்ததை பார்க்கணும்னா ஒரு கிலோ அரிசி சக்கரை பொங்கல் போடுங்க. நெய்வேத்தியம் பண்ண சாப்பாடு ஒரு மாதிரி இருக்கும், நெய்வேத்தியம் பண்ணாத பொங்கல் வித்தியாசம் இருக்கும். சிவசக்தி சமேதராக தான் வழிபடணும். அந்த குடும்பம் தான் நிலச்சிருக்கும். சிவன் மட்டும்தான் பெருசுன்னு வழிபாடு பண்ணோம்னா அவனுக்கு முக்தி கிடையாது. வாழை வச்சுட்டு வெட்டுத மாதிரி, அசுரனை வதை செய்கிற மாதிரி அந்த எண்ண பிரதிபலிப்பு கொண்ட விக்கிரகங்கள் உருவங்களை வீட்டில் வைக்கக்கூடாது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகளில் பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு தேவ பிரசன்ன முறையில சரியான குலதெய்வத்தை கணித்து கொடுக்கக்கூடிய தென்காசி ஈஸ்வர சுவாமிகள் ஐயா தான் இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறாரு. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்.
நிறைய பேருக்கு தன்னோட வீட்டுல குலதெய்வம் வரணும், குலதெய்வத்தோட அனுகிரகம் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்
அவங்க எல்லாம் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும் ஐயா?
முதல்ல வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும். குலதெய்வத்தினுடைய சிறப்பே தான்.
சிறப்பு.
வீட்டில் பாத்திரம் கழுவக்கூடிய இடங்கள்ல ராத்திரி நேரங்களில் பாத்திரம் எச்சி பாத்திரம் கிடக்கக்கூடாது
சாப்பிட்ட பாத்திரங்கள்
கிடக்கக்கூடாது. அதே மாதிரி பூஜை ரூம்பு வந்து மங்களகரமாக இருக்கணும். பூஜை ரூம்பு இல்லைன்னால் ஒரு விளக்கை மட்டும் ஒரு காலில் பொருத்தியிருந்தால் அந்த இடமும் சுத்தமாக இருக்கும்.
ம்
பூஜை ரூம்பு வச்சு தான் சாமி வரணுங்கிறது இல்லை. ஒரு சின்ன மண் விளக்கை வச்சாலே அங்கே சாமி வரத்தான் செய்யும்.
ம்
சாமி வந்து பணப்படத்தை பார்த்தோ இதை பார்த்தோ வரக்கூடியதில்லை. எளிமையான ஆட்கள் வீட்லேயும் சுவாமி வரும், கோடீஸ்வரன் வீட்லேயும் வரும். நீங்கள் நடந்துக்கிற முறைகள் நிறைய விஷயங்கள் இருக்கு. காலம்பரை எந்திரிச்ச விட்டோம்னு தலையை கோரி விட்டுக்கிட்டு தலை கட்டாமல் இருக்கக்கூடாது. காலை கடன்களை முடித்து தலை பின்னி நெத்தியில் மங்களகரமாக குங்குமம் வச்சு ஒரு சந்தோஷமான வழிபாடுகள் ஏதோ உங்களால் முடிஞ்ச ஒரு
வழிபாடு
வார்த்தைகளை சொல்லி வழிபாடு பண்ணணும். ஒன்றுமே இல்லைன்னா ரெண்டு அரிசியாவது வச்சு சாமிக்கு தரிசனம் பண்ணி நைவேத்தியம் பண்ணி அந்த அரிசியை எடுத்து ஒரு ஓரமாக வச்சோம்னா எறும்புகளுக்கு உணவாகும். ஒரு ரூபாயில் ஒரு கோடி பேருக்கு அன்னதானம் பண்ணலாம். ஒரு ரூபாய்க்கு ஜீனியை வாங்கி அப்படி தூவிட்டோன்னா ஒரு கோடி ஜீவன்கள் அதை சாப்பிட்டு போகும்.
சாப்பிட்டு
அந்த மெத்தடுக்கு தான் அந்த அரிசி வச்சு வழிபாடு பண்ணுறாங்க. அந்த காலத்தில் அரிசியை வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. முடியுறவங்க, வசதி வாய்ப்பு இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் இனிப்பு ஏதாவது வச்சு ஒரு சக்கரை பொங்கல் வச்சு வழிபட்டு அங்கே ரெண்டு குழந்தைகளுக்கு கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது நீங்கள் எந்த பொருளை குழந்தைகளுக்கு கொடுக்குறீங்களோ அந்த இடத்துல அந்த சுவாமி குழந்தை உருவத்தில் வந்து வாங்க வரும்.
ஓ
உடனே அடுத்த வீட்டு பிள்ளை நம்ம ஏன் கொடுக்கணும், நம்ம வீட்டில் காலியாயிராதா? நீங்கள் ஒரு பாத்திரத்தில் நிறைவான மனசோட வச்சு கொடுத்து பாருங்கள். பத்து பேர் சாப்பிடக்கூடிய பதார்த்தம் நைவேத்தியத்தை இருபத்தஞ்சி பேர் சாப்பிடுவாங்க.
ம்
மனஷ் ஆழ் மனசில் அந்த உள்முள்ள அன்பத்தோடு நீங்கள் கொடுத்தீங்கன்னா பல பேர் வெளிநாட்டிலேருந்து வர்றாங்க. நீங்கள் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி சக்கரை பொங்கல் வச்சு வழிபடணும். அவர் ஒரு வாளியில் தான் வச்சு கொடுப்பார். இவர் கொடுத்துக்கிட்டே இருப்பார். கொடுக்க கொடுக்க அந்த நாட்டில் அந்த இது கிடையாதுல்ல. இதை கொடுத்த உடனே அவங்களுக்கு உள்ள சந்தோஷம். மலேசியாக்காரங்க வருவாங்க, அதை நைவேத்தியத்தை அவங்களே அவங்க நாட்டில் இதெல்லாம் கொடுத்து பழக்கம் கிடையாது.
கொடுத்து பழக்கம் கிடையாது.
இதை கொடுத்த உடனே நெகிழ்வுகள், மன சந்தோஷம், உடம்பு பூரிப்பு, இலகுவான ஒரு உடல்நிலை வந்துடும் அவங்களுக்கு. கொடுக்க கொடுக்க சந்தோஷமாக கொடுத்துக்கிட்டே இருப்பான். எவ்வளோ பேர் கொடுத்தாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது.
ம்
அந்த இடத்துல தான் அந்த இறையருளை நம்ம பார்க்கணும். ஆனால் அவங்க அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப காலதாமதமாகும். சுற்றி இருக்கவன் பார்த்துக்கிடுவாங்க. இவ்வளோ பேர் கொடுக்குறாங்க, இவ்வளவு தான் போட்டுச்சு. காப்படி அரிசி, காப்படி அரிசி மீனிங் அது மெட்ரிக் அளவில் எவ்வளோன்னு தெரியலை. எங்கள் பக்கத்தில் ஒரு காப்படி அரிசி போட்டாங்கன்னா அதை கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேர் நானூறு பேர் கொடுப்பாங்க. அதை அவங்க சுற்றத்தார்கள்லாம் பார்ப்பாங்க. அவங்களுக்கு அதை யூகம் பண்ண தெரியாது.
ம்
ஏன்னா அந்த நாட்டில் அது பழக்கம் இல்லை, பழக்க வழக்கத்தில் இல்லை. இது எங்களுக்கு தெரியும், உள்ளூரில் உள்ளவங்களுக்கு தெரியும், அந்த அர்ச்சகர் தெரியும், அந்த சுற்றுப்பட்ட மக்களுக்கு தெரியும். யாராவது பார்த்துருந்தா ஒரு வாளியை இவ்வளோ பேர் கொடுத்துட்டாங்களே,
ம்
அப்போ எடுக்க எடுக்க அக்ஷய பாத்திரம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எடுக்க எடுக்க வந்துட்டு மனுஷ்.
வந்துட்டே இருக்கு.
அதுக்காக அஞ்சு பத்து ஐநூறு பேர் கொடுத்த மாதிரி இங்கே ஐயாயிரம் பேர் கொடுத்த மாதிரி கணக்கு கிடையாது.
ஒரு மனசு இருக்கிறதான் கொடுப்பாங்க. அந்த நிறைவுகள் கொடுக்குற அளவைத்தான் கொடுக்க முடியும், இருக்கிறத தான் கொடுக்க முடியும்.
கொடுக்க முடியும்.
சாமி எக்ஸ்ட்ரா தெரியாமல் கொண்டாந்து உள்ளெல்லாம் வைக்காது. மன நிறைவுகள் கொடுக்கறது சந்தோஷம், வாங்குறவங்களுக்கு சந்தோஷம். அந்த மன நிறைவுகள் அந்த கொடுத்து பழகப்பட்டக்கூடியதில் இருக்கும். அதே மாதிரி அன்னதானம் போடுவாங்க சில பேர். ஒவ்வொருத்தரையும் போய் கேட்பாங்க, சாப்பிட்டேலா, நல்லா சாப்பிட்டேலா, வேறு என்ன வேணும்? சாப்பிட்டுட்டு அந்த இலையை எடுப்பாங்க. அது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். என்ன காரணம் இலை எடுக்குன்னா, ஒரு நூறு பேருக்கு அன்னதானம் போட்டாங்கன்னா அந்த நூறு பேரில் யாராவது ஒரு ஆள் அவங்க குலதெய்வத்தில் உள்ளவங்க வந்திருப்பாங்க.
ஓ.
இல்லை அந்த நூறு பேரில் யாராவது இவங்க முன்னோர்களில் ஒரு ஆள் இப்போ பிறந்து வந்து உட்காந்து சாப்பிடுவாங்க. அதுக்காகத்தான் அன்னதானம் போடக்கூடிய. விட்ட குறை தொட்ட குறைமா, அந்த விட்ட குறைகள் அங்கே நிவர்த்தி ஆகும்.
ம். நிவர்த்தியா.
இதுக்கு தான் அந்த அன்னதானம் கோவிலில் நைவேத்தியங்கள் கொடுக்கறது.
இப்போ நிறைய பேருடைய வீடுகள்ல குலதெய்வ வழிபாடுக்காகவே வந்து குலதெய்வம் வீட்டுக்குள்ள வரணும்னா இந்த வெத்தலை பாக்கு, வெல்லம், சர்க்கரை, வாழைப்பழம், வளையல் இதெல்லாம் வச்சு நம்ம வழிபட்டோம்னாலே குலதெய்வம் நம்ம வீட்டுக்குள்ள எளிமையா வந்துரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றதை கேட்க முடியுது ஐயா.
ம் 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 ம்.
இது எந்த அளவுக்கு உண்மை?
அதாவது குலதெய்வம் உள்ள வாரது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வீட்டுக்குள்ளே மங்களகாரியங்கள் நடக்கும்.
ம்.
அந்த மங்களகாரியத்துக்கு உண்டான பொருட்கள் வெற்றிலை மின்காந்த அலைகளை தூண்டக்கூடியது, தேங்காய் மின்காந்த அலைகளை தூங்கக்கூடிய, வெத்தலை பாக்கு, பழம், இதெல்லாம் வெற்றியின் சின்னம், மங்கள சின்னம்னு பேர்.
ம்.
அதை வச்சு அந்த சுவாமியை அழைச்சி அவங்களுக்கு நைவேத்தியம்லாம் முடித்தவுடனே இந்த வெத்தலை பாக்கு தாம்பூலத்தை கொடுத்து
குடு.
ஆசனம் சமர்ப்பியாமின்னு சொல்லி தாம்பூலம் நிவேதனம் கதலிப்பழம் நாளிகேலம் கதலி நாளிகேலம்னா தேங்காய், கதலிப்பழம் தாம்பூலம் நிவேதனம் சமர்ப்பியாமின்னு சொல்லி அந்த தண்ணியை எடுத்து கொடுக்குறது.
ம்.
சாமி சாப்பிடுமா? சாப்பிட்டா கொடுப்பானா?
சா.
எதுக்காக கொடுக்குறோம்னா அந்த தெய்வம்ங்கிற பேரில் அந்த சில அணுக்கற்றைகள் இங்கே வீட்டுக்குள்ளே வந்திருக்கும் விளக்கில். இவங்க இதை நிவேத்தியம்னு சொன்ன உடனே அந்த அணுக்கற்றைகள் ரெண்டும் ஒன்று சேரும்.
ம்.
இவங்க வச்சுருக்க நிவேத்தியத்தில் குலதெய்வத்தை உங்கள் வீட்டில் வந்ததை பார்க்கணும்னா ஒரு கிலோ அரிசி சர்க்கரை பொங்கல் போடுங்க, கொஞ்சம் எடுத்து வீட்டுக்குள்ளே பாத்திரத்தில் கிச்சனில் வச்சிடுங்க, மிச்சத்தை எடுத்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுங்க.
அந்த அளவுக்கு இருக்கு.
நைவேத்தியம் பண்ண சாப்பாடு ஒரு மாதிரி இருக்கும், நைவேத்தியம் பண்ணாத பொங்கல் வித்தியாசமாக இருக்கும்.
சாப்பாடு.
இதுதான் குலதெய்வத்தை கண்டுபிடிக்கக்கூடிய வழி. மனசு தூய்மையாக இருக்கணும். சாமிக்கு செய்கிறதுல கரிசனம் பார்க்கக்கூடாது, கணக்கு பார்க்கக்கூடாது. பணம் இல்லையா கொஞ்சம் போல் ஒரு வெல்லத்தை, ஒரு கட்டி வெல்லத்தை வாங்கி சாமிக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணு. அதுவும் இல்லையா கொஞ்சம் போல் அரிசி, ரெண்டு பொரி அவல் கடலை வச்சு.
இதைத்தான் வச்சு கும்பிடணும், இப்படி தான் செய்யணுங்கிறது வேதத்தில் இல்லை, கிரந்தத்தில் இருக்க. அது வேற வழிபாடு முறைகள். பல மக்களுக்கு அந்த தெய்வங்கள் வழிபாடு அருளாசி பண்ணணும்னா அதுக்கு இது மாதிரி செய்யணும். நம்ம குலதெய்வத்துக்கு அப்படி இல்லை, ஒன்றுமில்லை. நீ வீட்டில் கஞ்சி வைக்க இல்லை, அந்த கஞ்சியை எடுத்து அந்த சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு எச்சில் படக்கூடாது. சுத்தமாக ஆச்சாரமாக இருந்து குளிச்சு வச்சு போட்டு கஞ்சியோ ஒரு ஊறுகாயோ இல்லை ஒரு உள்ளியோ வச்சு நீ என்ன சாப்பிடியோ அதை முதல்ல சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணு.
ம்.
இப்படி தான் பண்ணணுங்கிறத சுவாமி சொல்லலை.
சொல்லுங்க.
இதை மனசு வச்சு இப்படி வழிபாடு பண்ணேன். ஆனால் ஆச்சார அனுஷ்டானங்கள், ஆச்சார அனுஷ்டானங்கள் அதனுடைய பொருள் என்னன்னு கேட்டேன்னா, சுத்தமாக குளித்து தலையில் எண்ணெய் சீவி தலையை கட்டி ஒரு சின்ன துண்டு பூவாவது வைக்கணும். வச்சு மங்களகரமாக மஞ்சள் பூசி நீ சாமியை கூப்பிட்டா சுவாமி கண்டிப்பாக வீட்டுக்கு வரும்.
இப்போ எல்லாருடைய பூஜை அறைகள்லயுமே வந்து ஒரு சொம்பு இருக்கும் ஐயா, அதுல தண்ணீரும் இருக்கும், நீர் விழாவுவாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
ம் ம் ம்
அதுல தண்ணி நிறைய நாள் வந்து அப்படியே தான் இருக்கும்.
ம்
அதுல அந்த தண்ணி வந்து தீரவே தீராது.
ம்
ஏன்னா அந்த குலதெய்வம் வந்து அந்த சொம்புல இருக்கிற தண்ணியை குடிக்கும் அப்படிங்கறது நிறைய பெரியவர்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நிறைய பேருக்கு என்ன வருத்தமா இருக்குன்னா, அந்த சொம்புல இருக்கிற தண்ணி தீரல, அப்ப என்னோட வீட்டுல குலதெய்வம் இல்லையா அப்படின்னு நிறைய பேர் கேக்குறாங்க இல்லையா?
ம்
அதுக்கு உங்களோட பதில் என்னவா இருக்கும்?
இதுக்கு உதாரணம் அகஸ்தியர்கிட்டருந்தே வரணும்.
ம்.
அகஸ்தியர் கமண்டலத்தில் இந்த கடல் தண்ணியை குடிச்சாருன்னு ஒரு கதை சொல்லுவாங்க.
ஆமா.
அவருடைய பிறந்த காலத்தில் மழைக்காலம்.
ம். ம்.
அந்த மழைக்காலம் வரும்போது மேகங்கள் கடல்லேருந்து தண்ணியை உறிஞ்சி மண்ணில் தரையில் கொண்டாந்து கொட்டும். அப்போ கடல் வற்றும். அதை மாதிரி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணதுக்காக அந்த தண்ணி ஒரு கலை மண்களை பாத்திரத்தில் வச்சுருப்போம். அந்த தண்ணி எதுக்காக அங்கே வைக்கணும்னு கேட்டேன்னா, அந்த விளக்கிலேருந்து வரக்கூடிய தேஜஸ்ன்னு சொல்லுவோம், ஒரு லட்சணம், அங்கே போட்டிருக்க மகரந்த பூக்களுடைய மகரந்தம் எல்லாம் கலந்து அந்த தண்ணி மூலமாக அந்த ஈரப்பதத்தோட வெளியே காற்றில் வரணும். அதுக்காக அந்த ஜலம் அங்கே வைக்கிறது. தண்ணி வெறுமனே வச்சு தண்ணி சாமி குடிக்கி வந்து என்ன அவர் என்ன தண்ணி குடிச்சு தான் வாழ போகிறாரா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இறைவனுக்கு எதுவுமே தேவை உள்ளது எதுவுமே கிடையாது.
ம்.
அவர் எதுவும் உபயோகிக்க போகிறதும் இல்லை. இறைவன்கிறது ஒரு நெருப்பு. அந்த நெருப்பை சிறுக சிறுக, சிவன் தான் மூலக்கடவுள், அவர் அக்னி. அவர் பக்கத்தில் யாராலையும் போக முடியாது. நான் டீச்சர் வாங்கின வச்சேன் ஆனையாக்க முடியாது, பக்கத்தில் நெருங்கவே முடியாது. அவற்றை வந்து மற்ற தேவதைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிரித்து பிரித்து, முருகனும் அப்படித்தான். அது சின்ன சிவன், இது பெரிய சிவன்.
பெரிய விஷயம்.
சி சில பேர் சொல்லுவாங்க முருகப்பெருமானை தொடவே மாட்டான், சிவன் தான் பெருசுமா. கடைசி பார்த்தா இருக்க இடமே தரிசாயிருமா, இருக்க இடமே தெரியாது.
ம்.
என்னைக்கு அம்பாள் வழிபாடு பண்ணாமல் சிவனை ஒருத்தன் வழிபாடு பண்ணுறானோ அம்பாள் இல்லைன்னு சொன்னாலே நிறையா பேர் நான் பெரிய சிவ வழிபாட்டில் இருக்கிறேன், குங்குமத்தை கூட தரமாட்டேன். அந்த சைவ சித்தாந்தத்தில் உள்ளவங்க. சைவ சித்தாந்தத்தில் நாலு பேர் அதை சொல்லவே இல்லை.
இப்போ சிவனை வழிபட்டா அம்மனையும் வழிபடணும்.
அம்பாளை வழிபாடு பண்ணணும். நீர் இல்லாமல் நெருப்பில்லை, நெருப்பு இல்லாமல் நீர் இல்லை.
எல்லாம் நீ இல்லை.
சிவசக்தி சமேதாராக தான் வழிபடணும். அந்த குடும்பம் தான் நிலச்சிருக்கும். சிவன் மட்டும்தான் பெருசுன்னு வழிபாடு பண்ணோம்னா அவனுக்கு முக்தி கிடையாது, மோட்சம் கிடையாது.
ம்.
வாழ்நாளில் அவனுக்கு விரக்தி, வறுமை தாண்டவம் ஆட ஆரம்பிச்சிடும். ஏன்னா சிவன் வந்து எதுவுமே பொருளற்றவர். சிவனுக்கு உருவம் கிடையாது, எந்த ஒரு பொருளும் கிடையாது. அவர் வந்து பஞ்சபூதங்கள். சிவனுடைய உருவமே பஞ்சபூதங்கள்.
பஞ்சபூதம்.
ஆகாயம் ஒன்றுமே கிடையாது, காற்று ஒன்றுமே கிடையாது. நீரை கொண்டு வந்து ஒரு இடத்துல வச்சா காற்று அதை குடிச்சிரும், அங்கேயும் ஒன்றும் கிடையாது. நெருப்பு எரியும், ஆனால் எரியாது, ஒன்றும் இருக்காது. இதுதான் சிவன். இந்த சிவன் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு பிம்பமாக இருக்குது. அது நீள் வட்டத்தில் அப்படி ஒன்று போல் இருக்கும். அது துடிச்சிக்கிட்டே இருக்கும், அது நிலை கொள்ளாது. பொதுவாக தான் நீள்வட்டம் மீனிங் ஒரு முட்டை மாதிரி ஒரு இடத்துல நிற்காது.
ம். ம்.
அதை ஒரு நிலை கொள்ள வைக்கணுங்கிறதுக்காகத்தான் ஆவடைங்கிற சக்தி. அதுக்காகத்தான் அந்த சிவனை கொண்டாந்து அந்த லிங்க ஆவடையில் வச்சது.
வச்சார்.
இது சைவ சித்தாந்தத்தில் நிறையா இருக்குது. அது இன்னைக்கு க எபிசோடு காணாது, ஒரு மாதம் ஆகும் அதை பூரா சொல்லி முடிக்கணும்னா. என்ன
இப்போ ஒரு சிலருடைய வீடுகள்ல வந்து இந்த குலதெய்வத்துடைய புகைப்படத்தை வச்சு வழிபடுவாங்க ஐயா.
ம்
அந்த புகைப்படத்துக்கும் இந்த அளவுதான் வைக்கணும், இவ்வளோ பெரிய அளவுல வைக்க கூடாது, முதல்ல குலதெய்வத்துடைய புகைப்படத்தை வச்சு வீட்லயே வந்து வழிபாடு படக்கூடாது. நிறைய பேர் நிறைய விதமான கருத்துக்களை சொல்றாங்க. இத பத்தி உங்களோட கருத்து?
வைக்கக்கூடாதுங்கிறது எந்த விதிகள்லையும் இல்லை.
கிடையாது. ம்.
அகோர உருவங்கள் உள்ள விக்கிரகங்கள் இருக்கு இல்லையா, வாழை வச்சுட்டு வெட்டுத மாதிரி, அசுரனை வதை செய்கிற மாதிரி, அசுரனை வதை செஞ்சுட்டு ஆவேசமாக இருக்கும்ல அந்த மாதிரி, அந்த எண்ண பிரதிபலிப்பு கொண்ட விக்கிரகங்கள் உருவங்களை வீட்டில் வைக்கக்கூடாது.
ம். செய்யற மாதிரி.
அந்த உருவங்களே விழா காலங்களில் சாந்த சுரூபமாக இருக்கும்.
ம்.
திருவிழா காலங்களில் சாந்த சுரூபியாக வைப்பாங்க. அம்மனாக இருந்தால் சரி, சுவாமியாக இருந்தாலும் சரி, அந்த சாந்த சுரூப உருவங்களை வீட்டில் வச்சுக்கலாம்.
ம்.
எதற்காக அகோர உருவங்களை வைக்கணும்னு அதை பார்த்த உடனே அந்த அகோர குணங்கள் கொண்ட ஒரு எண்ண பிரதிபலிப்பு இவங்களுக்கு வரும்.
வரும்.
அதுக்காக வைக்க. அது வருதுன்னா அது அனிச்ச இயக்கம், அவனுக்கே தெரியாது,
ம். ம்.
அவங்களுக்கே அது தெரியாது. அது உதாரணம் எப்படி சொல்கிறது, இப்போ ஏதாவது ஒரு பதார்த்தம் வீட்டில் செய்கிறாங்க, இவன் வெளியேருந்து வந்துகிட்டு இருப்பான், அதனுடைய அந்த அந்த பண்டங்களுடைய வாடை வந்தோடனே அம்மா என்ன செய்கிற அப்படிம்பாங்க இல்லையா, வாடை கம்ம கம்மன்னு இருக்கே அப்படிமா.
ம்.
அதே மாதிரி அதை பார்த்த உடனே இவங்களுக்கு அந்த எண்ணெய் பிரதிபலிப்பு அவங்கள அறியாமல் உடம்புல வந்துடும்.
வந்துரும்.
அதுக்காக அதை மாதிரி செய்யக்கூடாதுங்க. அப்போ நமக்கு உக்கிர குணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
கீதையில் சொன்ன மாதிரி நீ எதை பார்க்கிறாயோ அதுவாகவே நீ மாறிவிடுவாய் அப்படிமா.
அதுவாகவே நீ மாறுவாய்.
அதே மாதிரி அந்த ச உருவங்கள் வைக்கக்கூடாதுன்னு சொன்ன காரணம் தான். அதே உருவங்கள் சாந்தத்தில் இருக்கு,
ம். அதுக்கு அடிக்கணக்கு ஏதாவது இருக்கா ஐயா? இந்த புகைப்படத்தை இத்தனை அடிக்கு தான் வைக்கணும் அதெல்லாம்
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம வீட்டுக்கு தகுந்தாக்கில் சிம்பிளாக வச்சுக்கலாம். ரொம்ப பெருசாக வச்சா அதை மெயின்டைன்ஸ் பண்ணுறது கொஞ்சம் சங்கடம். பெருசாக வைக்க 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 அதுக்கு அணுகுமுறைகள் வேறு, அதுக்கு ஆச்சார அனுஷ்டானங்கள், அதுக்கு பூஜா விதிமுறைகள் அது வேறு. அப்பங்கும்போது நமக்கு அது செலவினங்கள் தகுதிக்கு, அதான் சொல்லுவோம்ல, விரலுக்கு தகுந்த வீக்கத்தை வச்சுக்கணும்.
வீக்கத்தை பார்க்க.
அந்த மாதிரி நம்ம தகுதிக்கு தகுந்தாக்கில் அந்த படத்தை வச்சு வழிபாடு.
கண்டிப்பா ஐயா, நிறைய பயனுள்ள தகவல்களை இன்னைக்கு உங்களோட நேரத்தை செலவு பண்ணி நம்மளோட நேயர்களுக்காக சொல்லியிருந்தீங்க. ரொம்பவே நன்றி ஐயா.
வணக்கம்.